அத்தியாயம் 15. உரித்த மொச்சையை ஒருகை அள்ளி வாய்க்குள் எறிந்து மென்று முடித்து தண்ணீர் குடித்து மீசை துடைத்து தொண்டை கனைத்து பூர்வீகம் சொல்ல தயாரானார் பேயத்தேவர். கள்ளிப்பட்டி மாதிரி காக்கா பறக்காத காடோ காடை முட்டையிடாத மேடோ இல்லை நம்ம பூர்வீக பூமி. இங்கிருந்து கிழக்க 70-80 மைலாம். ஆத்தோரம் ஊராம். நல்ல தண்ணி செழிப்பாம். பொக்கு நல்ல விதைச்சாலும் பொலியாகுமாம். பாக்குற பக்கமெல்லாம் பச்சை பசேல்னு இருக்குமாம். அவுத்து விட்ட ஆடு மாடுக அதா மேஞ்சு அதா திரும்புமாம். அங்க காயாம்பூ தேவரு காயாம்பூ தேவருன்னு ஊர் பெருசு. பெருங்கொண்ட குடும்பம், ஒழுங்குமுறையான ஆளு. அவரு எந்திரினா ஊர் எந்திரிக்குமாம், உட்காருனா ஊர் உட்காருமாம். சண்டைக்கு போனா அர்ஜுனன், சபைக்கு வந்தா தர்மன், அப்படி ஒரு ஆளாம். 6 பயக அவருக்கு, வினயமான பயக, வெடிமுத்து மாதிரி. 6 பயல்களுக்கு பிறகு காயம்பு தேவருக்கு ஒரு பொண்ணு பிறந்தா காலம் போன கடைசியில. அவ அழகுன்னா அழகா, அப்படி ஒரு அழகாம். பட்டு துணியில பஞ்சடைத்த மாதிரி, கருணாவ பழம் போல கருகருன்னு முடியாம். கம்பி மத்தாப்பு கொளுத்துற மாதிரி கதகதன்னு கண்ணாம். சும்மா சிலைக்கு செஞ்சு வச்ச மாதிரி தூக்கலா ஒரு மூக்காம். உன்னைய கொல்லாம விடமாட்டேன்னு கூப்பிடுமாம் உதடு. 2 செப்பு குடத்துல செஞ்சு வச்ச மாதிரி, நீ சின்ன பைய உனக்கு அது வேணாம் என்று அதை தொட்டும் தொடாமலும் தாண்டிய பேயத்தேவர் இன்னொரு கை மொச்சை பயிறு அள்ளி மென்று தின்று கடைசி விழுங்குதலுக்கு முன் தொடர்ந்தார். முத்து மாதிரி பளீர்னு கண்ணை திறந்து பார்த்ததால அவளுக்கு முத்துக்கண்ணின்னு பேர் வச்சிருக்காக. ஊரே அதிசயமா பாக்குது அவளை. அவ வளர வளர வண்டி கட்டி வந்து பாக்குது பட்டி தொட்டியெல்லாம். ஆத்துக்கு குடமெடுத்து அவ போனானா அவளை முன்ன நடக்க விட்டு பின்ன நடந்து போவாகலாம் பொண்டுகளெல்லாம். காரணம் அவ பாத அழகு பார்க்கணுமாம். அவ உள்ளங்காலு அப்படி ஒரு செவப்பாம். தக்காளி பழத்தை தோலை உரிச்சா சக்கச்செவேர்னு சிரிக்குமே ஒரு சதை, அப்படி செவந்திருக்குமாம் முத்துக்கண்ணி பாதம். நம்ம ஊர்ல தெரியாதா, ஊருதுன்னா பறக்குதும்பாங்களே. நாள் ஆக ஆக அவ ஒரு தெய்வ கடாட்சமுள்ள பொண்ணுன்னு பொரளி கிளப்பிட்டாங்க. கருதறுக்க போற பொம்பளைக பன்னருவால அவகிட்ட கொடுத்து தொட்டு வாங்கிட்டு போவாளுக. வெதமரக்கால அவகிட்ட கொடுத்து வாங்கிட்டு போவாக. அவ புடி கயிறு தொட்டு கொடுத்தா போதுமா, ஈனாத பசுவும் ஈனுமா. ஒரு நாள் விடிஞ்செழுந்து பார்த்தா கழுத்துக்கு கீழே முத்துக்கண்ணிக்கு சின்னதா ஒரு தேமல் வந்துச்சான். ஓரணா அகலத்துக்கு சல்லிக்காசு தடிப்புக்கு லேசா சாம்ப புடைச்சு மேடு கட்டி நின்னுச்சான். ஆத்தா அப்பன் அண்ணன் தம்பி எல்லாம் குய்யோ முறையோன்னு கூடி அழுதாக. தங்க கட்டி மேல தடிப்பு வந்துருச்சேன்னு புலம்புனாக.
என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு யோசிக்க கழுதப்பால்ல குளிச்சாத்தான் தேமல் போகும்னு வயசான ஒரு ஆளு வைத்தியம் சொல்ல அண்ணன் தம்பி 6 பேரும் அலைஞ்சாங்களாம் காடு மலையெல்லாம் கழுதப்பால் தேடி. கொங்க கழுத, கருவா கழுத, வெள்ளை கழுத, கருப்பு கழுத, சடை கழுத, சாம்ப கழுத, வண்டி கழுத, வண்ணான கழுத, இப்படி எல்லா கழுதுகளையும் விரட்டி விரட்டி பால் பீச்சி முழு குடத்துக்கு முக்கா குடம் நிரப்பி தண்ணி தொட்டியில ஊத்தி தங்கச்சிய ஊற வச்சாகலாம். கழுத பால்லையே முழு நாளும் கிடந்தாலாம் முத்துக்கண்ணி. சும்மா வேட்ட நாயை கண்ட மொச மாதிரி தேமல் போன இடம் தெரியலையாம். இது நெசமா தாத்தா என்று சந்தேகமாய் இழுத்தான் மொச்சை உரித்து கொண்டே மொக்கராசு. கதை சொல்லும் போது இடையில் கேட்கப்படும் கேள்விக்கு 2 அர்த்தம். ஒன்று, கதை சொல்லியை உற்சாகப்படுத்துவது. 2, கேட்பவன் தூங்கிவிடவில்லை என்பதை அவ்வப்போது ருசுப்படுத்துவது. பேரனின் கேள்வியில் பேயத்தேவர் உச்சுகுழுந்து போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். நெசமோ பொய்யோ நாம் என்னத்த கண்டோம், சொல்லுவாக சொன்னேன். இப்படி அந்த முத்துக்கண்ணிய ஈ எறும்பு அண்டாம காத்து கருப்பு அடிக்க விடாம நாளும் பொழுதும் நல்லா வளர்த்து வந்த நாளையில விதி வருது அந்த ஊருக்கு குதிரை மேல ஏறி. அப்படின்னா தின்ற மொச்சை மொக்கராசின் தொண்டை குழியில் நின்று விட்டது. கூட்டத்தோட வேட்டைக்கு போய் காட்டுக்குள்ள வழி தப்பி கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தொண்டை தண்ணி வத்தி நாக்கு வறண்டு குதிரையில வந்து சேர்ந்தான் சமீந்தாரு அந்தூர் ஆத்தங்கரைக்கு. கடுங்கொண்ட தாகம், உள்ளன்னத்துக்கு கீழே உசுர் ஒட்டிக்கிருச்சு. 2 கையிலையும் தண்ணிய அள்ளி அள்ளி மாடு மன்ற மாதிரி மண்டி இருக்கான். அப்ப அங்க ஓடுனது நதி இல்லடா சாமி, விதி. என்னாச்சு? சமீந்தாரு ஒரு வாய் தண்ணி அள்ளி குடிக்க அது தேனா இனிச்சிருக்கு. இன்னொரு வாய் தண்ணி அள்ளி குடிக்க அது பாலா ருசிச்சிருக்கு. மூணாவது வாய் அள்ளி குடிக்க தண்ணி மல்லிகைப்பூவா மணத்திருக்கு. தண்ணிக்கு ஏது இத்தனை ருசி? இதே கேள்விதான் சமீந்தாரு மூளைக்குள்ளேயும் பேயா பராண்டி இருக்கு. இந்த ஊரு தண்ணிக்கு ஏதுடா இத்தனை குணம்னு ஏறிட்டு பார்த்திருக்கான். அம்புட்டுத்தேன் செத்து சுண்ணாம்பாயிட்டான் சமீந்தாரு. அங்க முடிவழியா தண்ணி முத்து முத்தா சொட்ட, பட்டு துணி பளபளக்க, எல்லா அழகையும் ஈரம் எடுத்து கொடுக்க, ஒரு நெலா பிஞ்சு ஆத்துல நீராடுற மாதிரி குண்டக்கா மண்டக்கா நீச்சல் அடிச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கா முத்துக்கண்ணி. காட்டுக்குள்ளையும் நாட்டுக்குள்ளையும் வேட்டையாடி அதையே பொழப்பா வச்சிருக்கிற சமீந்தாரு ஆயுசுக்கும் கண்டதில்ல அப்படி ஒரு அழக. தேனா இனிச்சது வேறொன்னும் இல்ல, ஆத்துல அவ கொப்பளிச்ச தண்ணி. பாலா இருந்தது வேறொன்னும் இல்ல, அவ உடம்பு தடவி ஓடி வந்த தண்ணி. அவ முங்கி முக்குளிச்சாலா இல்லையா, அதுல வந்ததுதான் மல்லிகைப்பூ வாசம். பாசம் பிடிக்கும் தண்ணி, பல பேரும் குடிக்கும் தண்ணி. சிரிக்கி மக குளிக்கையில சீனி தண்ணி ஆச்சுதடின்னு பாட்டா கொட்டுது பாவி பயலுக்கு. அவளையே பார்த்து ஆசைப்பட்டு நிக்கிறான் சமீந்தாரு. புத்தி மாறாட்டம் ஆயிப்போச்சு. படுத்தா இவளோட படுக்கணும், இல்ல இவ படுத்த பாயிலையாவது படுக்கணும். ஆசையும் மீசையும் துடிக்க அகத்திக்கீரைக்காரிக்கு பின்னாலேயே போற ஆட்டுக்குட்டி மாதிரி அவ பின்னாலேயே போறான் சமீந்தாரு. தண்ணி குடம் சுமந்து ஈரஞ்சொட்ட அவ முன்னால போறா. ஈரம் போன தடத்து வழியே இவன் குதிரை பின்னாலேயே போகுது. வீட்டு வாசல்ல சமீந்தாரு குதிரை நிக்கவும் கையும் ஓடல காலும் ஓடல காயம்பு தேவருக்கு. திண்ணையில மேஞ்ச கோழிய விரட்டி சலவைக்கு போய் வந்த சமுக்காலம் விரிச்சு, ஐயா உட்காருங்க, பாலா மோரா என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்க, பாலும் வேணாம் மோரும் வேணாம், பொண்ணை அனுப்புங்கிறான் ஜமீன்தாரு. காயம்பு தேவரு கதிகலங்கி நிக்க அண்ணன் தம்பி ஆளுக்கு ஒரு பக்கம் அருவாளை தூக்க அத்தனை பேரையும் கையமத்தி, ஐயா நாங்க பொண்ணை இழப்போம், பொருளை இழப்போம், மண்ணை இழப்போம், மானத்தை இழக்க மாட்டோம், போயிட்டு வாங்கன்னு புத்தி சொல்லி இருக்கிறாரு காயம்பு தேவரு. சமீந்தாரு வெடச்ச புத்திக்காரன், படியல. தூக்கி கொடுக்கறியா தூக்கிட்டு போகவான்னு கேட்கிறான். தொட்ட கையை வெட்டுவேங்கிறான் ஒரு அண்ணங்காரன். குதிரையை விட்டு இறங்கி பொண்ணை தூக்குறேன்னு புகுந்தான் சமீந்தாரு. அதுல ஒரு அண்ணங்காரன் கெட்ட பைய, அருவாளை எடுத்து கம்பு கூடு மழிக்கிற பைய, போட்டான் ஒரு போடு. தங்கச்சியை தொடப்போன கையி துண்டா ஓடி போய் தொழுவுல விழுந்துருச்சு. வெட்டி விழுந்த கைய ஒரு வேட்டனாய் திங்கிறத கண் முன்னால பாக்கறான் சமீந்தாரு. உங்க வம்சத்தை அழிக்காம விடமாட்டேன்டான்னு சத்தியம் பண்ணிட்டு ஓடி ஏறி போய் குதிரையை ஓட்டுறான். ஒத்த கையோட தானா? ஆமா, ஒத்த கையோட. காயம்பு தேவருக்கு தெரிஞ்சு போச்சு கடைசி காலம் வந்துருச்சுன்னு. சமீந்தாரு பொல்லாத பைய, வெட்டுப்பட்டு வேற வீட்டுக்கு போறான். சூடுபட்ட புலி சும்மா இருக்காது. வேல்கம்பும் வெட்டாலுமா ஒரு படை வரத்தான் போகுது. குடும்பத்தை அழைச்சு பொண்ணை தூக்கிட்டு தான் போக போறாங்க. நடக்க போறது நல்லாவே தெரியுது காயம்பு தேவருக்கு. அண்ணன் தம்பிங்க கூடினாங்க. ஆளுக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. தலை போனாலும் பரவாயில்ல, தங்கச்சியை தொடவிடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. காயம்பு தேவர் நினைச்ச மாதிரியே நடந்துச்சு. சும்மா பொலிகாலைக மாதிரி புகுந்தானுக சமீந்தார் ஆளுக. நடுசாமத்துல ஊரே தீ பிடிச்சி எரியுது. வைக்கப்படப்புக்கு வச்ச தீயே கூரைக்கு கூரை தவுது. ஆடு மாடுக கத்துது. பொண்டு பொடுசுக அலறுது. அவனவன் பொண்டு புள்ளைய காப்பாத்துவானா? காயம்பு தேவனுக்கு கை கொடுப்பானா? அண்ணன் தம்பிக்கு 6 பேரு, வந்தவனுங்க 100 பேரு. சக்தியுள்ள மட்டும் சண்டை போடுறாங்க. தாக்கு பிடிக்க முடியல. முத்துக்கண்ணிய கூட்டிட்டு அண்ணங்காரன் ஒருத்த மட்டும் ஆத்து பக்கமா ஓடுறான். மொச எங்க போகுதுன்னு மோப்ப நாய்க்கு தெரியாதா? சமீந்தார ஆளுக விரட்டுறாங்க. தங்கச்சியோட ஆத்துல போய் குதிக்கிறான் அண்ணன். மலையில மழை பெஞ்சு நிற தண்ணி போகுது ஆத்துல. முத்துக்கண்ணியோட திரும்பாட்டி எல்லா பயலையும் நிக்க வச்சு தலைய வெட்டுவான் சமீந்தாரு. அவன் கையில சாகிறதுக்கு ஆத்துல விழுந்து சாகலாம்னு விரட்டி வந்த பயக வெள்ளத்துல குதிச்சானுக. அண்ணனும் தங்கச்சியும் தப்பிச்சு நீந்துறாக. ஆத்து தண்ணி இழுக்குது. எதிர்த்து நீச்சல் அடிக்க முடியல. என்ன பண்ணுவா முத்துக்கண்ணி பாவம், எலும்பு முத்தாத இளம்புள்ள. தண்ணி கூடிக்கிட்டே போகுது. விரட்டி வந்தவங்களும் நெருக்கி நீச்சல் அடிச்சு வர்றாங்க. நட்டாத்துல உசுருக்கு போராடி மூக்கு வழியா தண்ணி குடிச்சு தத்தளிக்கிற தங்கச்சி கிட்ட அண்ணன் சொல்றான், தாய், உன்னை கரை சேர்க்கவும் முடியாது, கரை சேர்த்தாலும் உன் கற்பை காப்பாற்றவும் முடியாது. அதனால அண்ணன் தம்பிங்க சொல்லிவிட்டபடி உன்னை ஆத்து தண்ணியிலேயே அமுக்கி கொல்ல போறேன், என்னை மன்னிச்சிரு தாயின்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு அவ 6 பாகம் கூந்தலை அப்படியே தூக்கி புடிச்சு அமுக்குனானாம் தண்ணிக்குள்ள. அப்பேங்கிறா ஆத்தேங்கிறா, அண்ணே கொல்லாதேங்கிறா, இது ஆண்டவனுக்கே அடுக்காதுங்கிறா. அவன் கேட்கல. வெள்ளி குத்து விளக்க வெள்ளத்துல எரிஞ்ச மாதிரி அழகு பிள்ளைய கொன்னு ஆத்தோட விட்டானாம் பாவி. கொல்றதையும் கொண்டு புட்டு நாங்க தோல்லையும் மார்பிளையும் தூக்கி வளர்த்த தெய்வ சிலை ஆத்தோட போயிருச்சேன்னு புலம்புறான் பாவி. ஆத்து தண்ணிய அடிச்சு அடிச்சு கதறான். அழுது புலம்பி என்ன பண்ண, போன உசுறு வரவா போகுது. தாங்கி தாங்கி வளர்த்த தங்க மாங்கனிய இனி நாய் திங்க போகுதோ, நரி திங்க போகுதோ, மீன் திங்க போகுதோ, யாரு கண்டா? முத்துக்கண்ணி முத்துக்கண்ணி, உன்னை தண்ணியில விடவா தாயி அண்ணனா பிறந்தேன்னு கத்தி கதறி, இருதாயி இரு நானும் வாரேன்னு இடுப்புல இருந்த கத்தியை எடுக்கிறான். தன் தலைய தானே அறுத்துக்கிட்டு தலை வேற முண்டம் வேறையா அவனும் ஆத்தோடையே போயிட்டான். மொச்சக்காய் உரிப்பதை நிறுத்திவிட்டு மொக்கராசு விக்கி விக்கி அழ ஆரம்பித்தான். மொச்சக்காய் பிசுபிசுக்கும் கையோடு கண்ணையும் துடைத்து கொண்டு அப்புறம் என்றான். ஊர் அழிஞ்சு போச்சு, வீடு வாசல் இல்லை, மாடு கண்டு இல்லை, குடி தண்ணி கிணத்துல பச்சை நாவிய கலந்துட்டு போயிட்டாங்க பாவிக. ஒரு ஈ காக்கா குருவி இல்லை, ஊரு காலியாயிருச்சு. சாமியே வந்து சாபம் கொடுத்துட்டு போன மாதிரி ஒரு உத்தம பொண்ணு பிறந்து ஊர் அழிஞ்சு போச்சு. அண்ணன் தம்பி அத்தனை பேரும் செத்து போயிட்டாங்களா? அதுல செத்தவங்க போக தப்பி பொழைச்சவங்க தான் ஊர் ஊரா அலைஞ்சு தலைமறைவா திரிஞ்சு கடைசியா இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. ஊரு இப்பவே இந்த லட்சணம், அப்ப எப்படி இருந்திருக்கும்? பொட்டக்காடா கிடந்திருக்கும், புல்லு முளைச்சு கிடந்திருக்கும். பாம்பு பல்லி பூச்சி பட்டைய விரட்டி வீடு கட்டி இங்கேயே கரட்டு காட்ட உழுது கஞ்சி குடிச்சிருந்திருப்பாங்க. முத்துக்கண்ணி தெய்வமா போயிட்டா. அவ பேர்ல தான் முத்தாலம்மன் கோயில் கட்டி பாவம் தீர கும்பிட்டாங்க பாவிக. இதானப்பா பொண்ணு விளையிற பூமியை விட்டு இந்த கள்ளிக்காட்டுக்கு வந்த கதை தாத்தன் பாட்டன் சொல்லி கேட்டு இருக்கேன். இதுல எம்புட்டு உண்மையோ எம்புட்டு பொய்யோ, எல்லாமே பொய்யாவும் இருக்காது, உண்மை இல்லாமையும் இருக்காது. தாத்தா ஒன்று சொல்லட்டுமா? என்னடா சொல்ல போற? ஒரு மரக்கா மொச்சக்காயை உரிச்சு தின்னுபுட்டு கடைசியில உப்பு இல்லைன்னு கதை சொல்ல போறியா? அது இல்லை தாத்தா, அந்த பொம்பளை பிள்ளைய தண்ணியில விட்ட பாவம்தான் நாம தண்ணி இல்லாத காட்டுல கிடக்கமோ? இருந்தாலும் இருக்கும் அப்பா. தெனை விதைச்சா தெனை அறுக்கணும், வென விதைச்சா வென அறுக்கணும்ல. ஆனா நம்மூர்ல தண்ணிக்கு பஞ்சம்னா சொல்ற, குடி தண்ணிக்கு வேணும்னா பஞ்சம் இருக்கலாம், குடிமக்க தண்ணிக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லி அவராய் சிரித்து கொண்டார் பேயத்தேவர். அந்த சிரிப்புக்கு கீழே சுருள் சுருளாய் சோகம் இருந்தது. பொய்யில்லை அவர் சொன்னது. அதே நேரத்தில் முன்ஜாமத்தின் கனத்த இருட்டில் சகல சரக்குகளையும் மொத்தம் சேர்த்து கொண்டிருந்தான் சின்னு. கன்னிமார் ஓடையில் கள்ளச்சாராயம் காய்ச்ச.